ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் வரவிட மாட்டோம் என சொல்லும் முதல்வர் ஸ்டாலின், கடலில் காற்றாலை அமைக்கவும் கனிம வளங்கள் எடுப்பதற்கும் அனுமதி கொடுத்தது ஏன் என்று தேசிய பாரம்பரிய மீனவர்கள் சங்க மாநில தலைவர் சின்னத்தம்பி கேள்வி கேட்டுள்ளார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு ஆரம்பத்தில் ஆதரவாக செயல்பட்ட தமிழக அரசு மக்களின் எதிர்ப்பு காரணமாக பின்வாங்கியது. சுரங்கம் செயல்பட விடமாட்டோம் என சொல்லும் முதல்வர் ஸ்டாலின் தமிழக கடலில் கனிமம் தோண்ட அனுமதி வழங்கியிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் கன்னியாகுமரி முதல் நாகப்பட்டினம் வரை முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் கடலில் காற்றாலை அமைக்கும் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் சுரங்கம் போன்றவற்றுக்கு அனுமதி தரப்பட்டுள்ளது. கடலில் கனிம சுரங்கம் தோண்டும் போது பல நூறு கிலோமீட்டர் கடல் வளம் முழுவதும் அழிந்துவிடும். கடலியல் சூழல் பாதிக்கப்படும். கடல் வாழ் உயிரினங்கள் அழிந்துவிடும். கடலை நம்பி வாழும் அறுபது லட்சம் மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும். கடலியல் சமன்பாடு சிதைக்கப்படும் போது இயற்கை பேரழிவை தடுக்க முடியாமல் போகும். எனவே கன்னியாகுமரியில் கடல் சுரங்கத்திற்கான அனுமதியை தமிழக அரசு தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தேசிய பாரம்பரிய மீனவர் சங்க தலைவர் சின்னத்தம்பி வலியுறுத்தியுள்ளார்.